நாம் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனால் இதை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இதை உண்டு பண்ணும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தான் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறோம். நம்ம மனசு ஏதாவது விஷயங்களை பற்றி அசை போட்டுக்கிட்டே இருக்கும். புதிய புதிய எண்ணங்கள், புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய யோசனைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நடைமுறை கொண்டு போகும்போது எதை முதல்ல செய்கிறது, எதை ரெண்டாவது செய்கிறது, இப்போ இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சால் பொருத்தமாக இருக்குமா இருக்காதா, இப்படி பல குழப்பங்கள் நமக்கு வரும். அதை சுலபமாக சரி செய்கிறதுக்கான ஒரு வழி தான் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பழக்கமாக தெரிகிற இந்த ஒரு விஷயந்தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த கேரக்டரே மாற்றக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஆனால் அதுதாங்க நிஜம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காணொலியை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க அவங்களுக்கும் சொல்லி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கமெண்டில் தெரிவிங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லைஃப் சுவிட்ச் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம மூளை அப்படிங்கிறது கம்ப்யூட்டர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் கம்ப்யூட்டர் ஓவர்லோட் ஆகி ஹேங் ஆயிரும். அப்போ நம்ம மூளையும் நம்ம மனசும் அந்த மாதிரி ஹேங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா ஆமாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம மனசில் தொடர்ச்சியாக பல எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்படி தோன்றுற எண்ணங்களில் முதன்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிற, அல்லது முக்கியத்துவம் கொடுக்காத, அல்லது கவனம் கொடுத்து செய்யாத எந்த ஒரு விஷயமும் நமக்கு மறந்து போகும். இந்த மறதி அப்படிங்கிறது எல்லாத்தையும் இருக்கிற ஒரு விஷயம். இது கெட்ட விஷயம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. மறதி அப்படிங்கிறதும் நல்லது தான். மறதி இல்லாமல் ஒரு மனிதனால் நிம்மதியாக இருக்க முடியாது, அது ஒரு பக்கம். ஆனால் முக்கியமான நேரத்தில் முக்கியமான விஷயங்கள் மறந்து போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலுக்குரிய விஷயம். இந்த மறந்து போகிறத நாம் தவிர்த்துட்டு நமக்கு எந்த நேரத்தில் தேவைப்படுதோ அந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் சரியாக ஞாபகத்துக்கு வந்தது, நம்ம ஞாபகத்தில் இருந்தது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம எழுதி வைக்கணும் அப்படிங்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எழுதி வச்சுட்டோம்னு வச்சுங்க, உடனே அது மனசில் வந்து பதிஞ்சிடும். இதை ஒரு ஆய்வில் கூட உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. நாம் சாதாரணமாக சொல்கிற, பேசுகிற, சிந்திக்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்ம அப்படி சொல்கிற, பேசுகிற, சிந்திக்கிற விஷயத்தை எழுதி வைக்கிறதுக்கும் இடையில 3 மடங்கு அதிகமாக அது மனசில் பதியுது அப்படிங்கிறது ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அப்போது இந்த எழுதி வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது அது ஒரு சின்னதாக தெரியலாம், ஆனால் அதை அப்படி தொடர்ச்சியாக நம்ம அதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மூளைக்கான பேக்கப் மாதிரி. எப்படி கம்ப்யூட்டரில் சில முக்கியமான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதை வேற ஒரு இடத்துல நம்ம பேக்கப் பண்ணி வைப்போமோ, அதை மாதிரி மூளைக்கு இது ஒரு பேக்கப் மாதிரி. ஒரு எந்த நேரத்துலையும் நம்ம எடுத்து அதை பார்த்துக்கிட முடியும். அப்போ இது ஒரு முதல் விஷயம். அப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா மறதி அப்படிங்கிறது வந்து நமக்கு குறையுது. அதாவது தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்கள் நமக்கு மறந்து போகாது அப்படிங்கிறது உறுதியாகுது இதனால். ரெண்டாவது விஷயம், மனசில் உள்ள குழப்பம் வந்து நீங்கும். மனசு எப்போ எதனால் குழப்பம் அடையுது அப்படின்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட முடிவு நம்மள்கிட்ட இருந்ததுன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் தாங்க குழப்பம். குழப்பங்கிறது இதுதான். ஒரு பாதையில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், ஒரே பாதையாக இருந்ததுன்னா எந்த குழப்பமும் இல்லாமல் நம்ம போய்கிட்டே இருப்போம். திடீர்னு எதிர்த்தாப்புல 3 பாதை பிரிஞ்சுதுன்னு வச்சுங்க, அப்போ தான் நமக்கு குழப்பம் வரும், எந்த பாதையில் போகிறது அப்படின்னு. அப்போது நம்மள்கிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட முடிவுகள் இருக்கும்போது அந்த முடிவில் எதை செயல்படுத்துறது அப்படின்னு தெரியலை அப்படின்னா அதுக்கு பேர் தான் குழப்பம். இப்போ நம்ம எழுதி வைக்கிற பழக்கத்துக்குள்ளே வருவோம். இப்போ எழுதி வைக்காமல் சில விஷயங்கள் நம்ம போய்கிட்டே இருப்போம். திடீர் திடீர்னு யோசனைகள் தோணும், சரி இது நல்லா இருக்குது, இதை செஞ்சுக்கிடுவோம் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே நம்மளாவே ஒரு திட்டம் போட்டுக்கிடுவோம். ஆனால் அதை நடைமுறைக்கு பண்ணணும் அப்படின்னு வரும்போது நிறைய குழப்பம் வரும். இதை இப்போ செய்வோமா, இல்லை நாளைக்கு செய்வோமா, இல்லை 2 நாள் கழித்து தள்ளி போடுவோமா அப்படிங்கிற குழப்பம் வரும். இதை செஞ்சால் அவன் என்ன நினைப்பாங்க, இது சரியா தப்பா, இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிற குழப்பம் வரும். சரி, இந்த நேரத்தில் நம்ம இதை செய்கிறோமே, இது சரியாக இருக்குமா, பொருத்தமாக இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் வரும். இப்படி பலவிதமான குழப்பங்கள் வந்து வரும். அதுக்கு பதிலாக நம்ம எழுதி வச்சுட்டு இதை முதல்ல செய்யணும், இந்த நேரத்தில் இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம எழுதி வச்சுட்டோம்னு வச்சுங்க, எந்த குழப்பமும் இல்லாமல் அந்த வேலையை செய்ய முடியும். நிறைய பேர் வேலையில் இருக்கிறாங்க, ஒரு ஆஃபீஸுக்கு போகிறாங்க, இல்லை வேறு வேலைகளில் இருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் வந்து அவங்களுக்கு வரும். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கன்னா 10 ப்ராஜெக்ட் இருக்கும் அவங்களுக்கு முன்னாடி. அப்போ எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், எதுக்கு முதன்மை கொடுக்கணும், எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த குழப்பம் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் போயிடும். அடுத்தடுத்து ஒவ்வொரு செக்மெண்ட்டாக வந்து செஞ்சுக்கிட்டே போகலாம். அப்படி செஞ்சாங்க அப்படின்னா எல்லா வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். இது எழுதி வைக்கிறதுனால இருக்கிற கண்ணுக்கு முன்னால் தெரிகிற நன்மை அப்படின்னு வச்சுக்கிடுங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம தெளிவான முடிவோட ஒன்றை செய்யாமல் பல முடிவுகள்லேருந்து குழம்பி போய் இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே ஒரு வேலையை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த வேலையினுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னா திருப்திகரமாக இருக்காது. ஏன்னா நம்ம கூர் நோக்கோடு அந்த வேலையை செய்யலை, ஒரு குழப்பத்தோடையே தான் செஞ்சுருக்கிறோம். இப்படி பல வேலைகள் நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு வச்சு இப்படி செய்யும்போது அந்த வேலையினுடைய விளைவு ரொம்ப துல்லியமாக இல்லாமல் தோராயமாக இருக்குது அப்படின்னா வெளியிலேருந்து நம்மளை பார்க்குறாங்கன்னு வச்சுங்க, நம்மளை எப்படி மதிப்பிடுவாங்க? தொடர்ச்சியாக நம்ம செய்கிற வேலைகளில் எல்லாமே துல்லியத்தன்மை இல்லாமல் தோராயத்தோடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அப்படின்னா வெளியிலேருந்து மதிக்கிறவங்க நம்மளை தோராயமாக தான் மதிப்பாங்க. இவர் அப்படித்தான் இருப்பார், அவர் செய்கிற வேலை முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னா அவரே முன்ன பின்ன தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலுக்கு அவங்க வருவாங்க. நம்மளை பற்றிய ஒரு புரிதலை பிறருக்கு எது கொடுக்குது அப்படின்னா நாம் செய்கிற காரியங்கள் துல்லியமாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் கொடுக்குது. அப்போது தொடர்ச்சியாக நம்ம குழப்பமான காரியங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பிறர் நம்ம மேலே வச்சிருக்கிற மதிப்பு அப்படிங்கிறது வந்து குறையும். மேலோட்டமாக பார்த்தோம்னா எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன விஷயமா தெரியும். ஆனால் அது எவ்வளோ பெரிய மதிப்பை நம்மளுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது ரெண்டாவது விஷயம். இப்போ இந்த மாதிரி எழுதி வைக்காம தீர்க்கமாக இல்லாமல் குழப்பமான மனதோட தொடர்ச்சியாக நமக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுடைய மனோநிலையை வந்து எப்படி இருக்கும்? எந்த ஒரு விஷயத்துலையும் தெளிவு இருக்காது, அப்படித்தானே? ஏன் அப்படின்னா நாம் செய்கிற அத்தனை வேலைகளையும் ஒரு தெளிவான சிந்தனை இல்லாமல் குழப்பத்தோடையே தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி குழப்பத்தோடையே செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனோநிலை எப்போதும் குழப்பத்திலேயே இருக்கும். அப்போ நம்மளுடைய மனநிலை தொடர்ந்து குழப்பத்திலே இருந்து அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்மளுடைய இயல்பாகவே இருக்கும். அப்போ நாம் யார் அப்படின்னு சொல்லி வெளியில் தெரிகிறது ஒரு பக்கம், ஆனால் நமக்குள்ளே நாம் எப்படி இருப்போம்னா ஒரு குழம்பின மனுஷனாகவே இருப்போம். சரிதான் நான் சொல்கிறது? அப்போது அதுக்கு பதிலாக நம்ம துல்லியமாக எழுதி வச்ச காரியங்களை மட்டும் செய்கிறோம், அதனுடைய வரிசையில் செய்கிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, துல்லியமாக செய்கிறது, குழப்பம் இல்லாமல் செய்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய இயல்பாக மாறுது. அப்போ நம்மளுடைய இயல்பிலே நம்ம என்ன ஆகிறோம் அப்படின்னா எதை எடுத்தாலும் ஒரு தீர்க்கமான மனசோட துல்லியமான வேலையை செய்கிறோமா ஆட்களாக வந்து நம்ம மாறுறோம். இது நம்மளுடைய இயல்பாகவே மாறும். அப்படி மாறிடுச்சுன்னா நம்மளுடைய மனதிடம் அது வந்து உறுதிப்படும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிறைய நேரம் நமக்கு மிச்சமாகும். பல விஷயங்களை பல முடிவுகளை போட்டு குழம்பிக்கிட்டு அதில் ஒன்று தேர்ந்தெடுத்து ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொல்லி போகிறது இருக்கே, அது வந்து நம்மளுடைய நேரத்தை நிறைய விரயமாகும். அப்படி விரயமாக்காம நிறைய நேரம் நமக்கு மிச்சமாக கிடைச்சது அப்படின்னா நம்ம சமூகத்தை பற்றி சிந்திக்கிறதுக்கான, நம்மை மேம்படுத்திருக்கிறதுக்கான நிறைய நேரம் நமக்கு மிச்சமாகும். அப்போ வாழ்க்கையில் இது எவ்வளோ பெரிய பேர் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் 3 பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன பழக்கம்தான். அந்த பழக்கத்தை நம்ம கடைப்பிடிச்சோன்னா, ஒன்று, நம்ம எந்த விஷயத்தையும் முக்கியமான நேரத்தில் மறந்து போக மாட்டோம் அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, தீர்க்கமாக ஒரு வேலையை தொடர்ச்சியாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மை பற்றிய மதிப்பு அப்படிங்கிறது பிறர்கிட்ட வந்து உயர்ந்து காணப்படும். மூணாவது, நமக்குள்ளே நாம் ஒரு குழம்புன மனுஷனாக இல்லாமல் ஒரு மனோதிடம் வாய்ந்த சிறப்பான மனிதர்களாக வந்து நம்ம மாறுவோம். அப்படி மாறும்போது நம்மளுடைய லெவல், எனர்ஜி லெவலே வந்து வேற மாதிரி இருக்கும். நிறைய நேரம் வந்து நமக்கு மிச்சமாகும். அப்போது பார்க்குறதுக்கு எளிமையாக தெரிகிற ஒரு சின்ன விஷயம் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது. இப்போ எழுதி வைக்கிறதுனாலும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து பேப்பரையும் பேனாவையும் வச்சுட்டு எழுதி வச்சோம் அப்படின்னா நம்மளை பார்த்து ஈஸியாக பூமர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது இல்லை விஷயம். நீங்கள் பேப்பரையும் பேனாவையும் வச்சுக்கிட்டு தான் எழுதணும் அப்படின்லாம் ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே வந்து குறிப்பெடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபோன்லேயே வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு இதை அப்படி செய்யணும், நான் இப்படி ஒரு ஐடியா தைக்க வந்திருக்குது, அதை நான் இந்த நேரத்தில் செயல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வாய்ஸ் நோட் கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இப்படி இதை தொடர்ச்சியாக செய்யும்போது நம்மளை நாமே செல்ஃபாக இம்ப்ரூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அதான் மீண்டும் சொல்கிறேன், பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன விஷயமா தெரிகிற இது நம்மளுக்குள்ள அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலம் நான் சொல்லியிருக்கிறது. என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரிதானே? இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு பாருங்கள். கடைப்பிடிச்சு பார்த்துட்டு உங்களுடைய இதன் மேலே உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.